ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு சமயம் மகா பெரியவா உகார் குர்துல முகாமிட்டிருந்தார். அப்போ ஒரு பக்தை அவரை தரிசனம் பண்ண வந்திருந்தா. அந்த சமயத்தில் அந்த கிராமத்தை சேர்ந்த ஒரு ஏழை பிராமணர் தன்னோட பெண்ணையும் அழைச்சிண்டு பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினார். பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாயிருக்கு, பெரியவா தான் ஒத்தாசை பண்ணணும்னு பெரியவா கிட்ட வேண்டிண்டார். பெரியவா அங்கே நின்றுட்டு இருந்த அந்த பக்தை கிட்ட, உங்ககிட்ட ஏதாவது இருந்தா கூட அப்படின்னார். உடனே அந்த பக்தை தன் கையில் போட்டுருந்த வளையல்களில் ஒரு ஜோடியை கழட்டி சந்தோஷமா கொடுத்தா. இரு இரு, இப்போ கொடுக்காத, அவர் பொண்ணோட கல்யாணத்துக்கு 4 நாள் முன்னாடி கொடுத்தா போறோம். ஏன் இப்படி சொல்றாருன்னு அந்த பக்தை யோசிச்சுட்டு இருக்கிறச்சேயே அங்கே வந்திருந்த உள்ளூர் பேங்க் மேனேஜர் கிட்ட, இந்தா இந்த வளையல உங்கள் பேங்க் லாக்கரில் வச்சுக்கோ, அப்புறமா கொடுக்கலாம்னார். 2 நாள் கழிச்சு அந்த பிராமணர் வந்து ஒரேடியாக அழுதார். ஆற்றுல எல்லா சாமானும் திருடு போயிடுத்து பெரியவா, பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு தெரியல, பெரியவா தான் கதி அப்படின்னார். எது போகணுமோ அதுதான் போச்சு, கவலைப்படாத, கல்யாணம் நன்னா நடக்கும். மிஞ்சி இருந்த சொத்து அந்த பக்தை கொடுத்த வளையல்கள் தான். பெரியவா அனுகிரகம், வளையலாவது தப்பிச்சுது. பெரியவா சிரிச்சுண்டே, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு போ, இந்த வளையலை வச்சு கல்யாணத்தை பண்ணு, அமோகமா இருன்னார். பிரசாதம் கொடுத்து அனுப்பினார். அன்னி தேதிக்கு அந்த வளையல்கள் 20,000 ரூபாய் மதிப்பு. இதில் சில பேருக்கு ஒரு சந்தேகம் வரலாம், ஏன் பெரியவா நினைச்சா திருட்டு போகாம பண்ணியோ இல்லைன்னா அவருக்கு முன்னெச்சரிக்கை கொடுத்தோ இருக்கலாமே அப்படின்னு கேட்க தோணும். நம்மளோட பிராரப்தத்தை மகான்கள் மாற்ற மாட்டா. நம்மளோட கர்மா நல்லதோ கெட்டதோ அனுபவிச்சு தான் கழிக்கணும். ஆனால் ஒரு மகாத்மாவை அண்டி இருக்கிறச்சே அந்த பிராரப்தம் நம்மளை ரொம்ப பாதிக்காதபடி பண்ணி அனுகிரகம் பண்ணிடுவா. எந்த கஷ்டமும் நமக்கு கஷ்டமாக தெரியாது. நாம் இன்னும் பெரியவாளை இறுக பிடிக்க பிடிக்க நம்மளை பிடிக்கிற கஷ்டங்களுக்கே கஷ்டம் வந்து ஓடிடும். கவலையே பட வேண்டாம். மற்றொரு அற்புதமான சம்பவம். ஒரு முறை ஸ்பெயின் நாட்டிலிருந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்த ஒரு பிரமுகர் மகானை தரிசனம் பண்ண வந்தார். நாட்டின் அதிபரை பற்றியோ சீதோஷண நிலையை பற்றியோ விசாரிக்கலாம், இல்லை மக்களோட பண்பாடு கலாச்சாரம் இதை பற்றியும் பேசியிருக்கலாம். இந்த விஷயங்கள்லாம் பத்திரிக்கை மூலமாக எல்லாருக்கும் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மகான் இதை பற்றியெல்லாம் அந்த ஸ்பெயின் பிரபு கிட்ட கேட்கவே இல்லை. அவர் என்ன கேட்டார் பாருங்கோ, உங்கள் அரண்மனையில் நியூ விங் ஓல்டு விங்னு 2 இருக்கோ? ஆமாம் பெரியவா. இப்போ நீங்கள் எந்த விங்கில் இருக்கீங்க? New wing. அங்கே தண்ணி மற்ற வசதியெல்லாம் இருக்கோ? ஆமாம், நியூ விங் ரொம்ப வசதியாக இருக்கிறதுனால தான் அங்கே தங்கியிருக்கோம். அடுத்தது மகான் அவர்கிட்ட ஒரு பெரிய குண்டை தூக்கி போட்டார்.
அப்போ அந்த உபயோகப்படாமல் இருக்கிற ஓல்டு விங்கை இடிச்சுட்டு நந்தவனமாக பண்ணிடலாமே அப்படின்னு அந்த மகான் சொன்னதை கேட்டதும் ஸ்பெயின் பிரமுகருக்கு ஒரு பலமான சந்தேகம் மனசுல எழுந்தது. இப்படி தன்னோட நாட்டோட ஒரு குறிப்பிட்ட இடத்தை பற்றி இத்தனை விரிவாக சொல்லி அதை இப்படி மாற்றலாம்னு அறிவுரை வேற சொல்கிறாரே அப்படின்னு நினைச்ச அவர் மொழிபெயர்ப்பாளர்கிட்ட, மகான் எப்போ ஸ்பெயின் நாட்டுக்கு விஜயம் பண்ணினார்? மொழிபெயர்ப்பாளர் அதை மொழிபெயர்ப்பு பண்ணி பதில் கேட்கறதுக்கு முன்னாடியே சாக்ஷாத் பரமேஸ்வரனான மகான் ஒரு சைகை மூலம் அந்த ஸ்பெயின் பிரமுகருக்கு பதில் சொல்லிட்டார். தன்னோட திருக்கரத்தால் ஒரு வட்டம் போடுற மாதிரி சைகை காமிச்சு ஒரு அர்த்த புன்னகையோடு அந்த பிரமுகரை பார்த்தார். ஸ்பெயின் பிரமுகருக்கு அந்த கணமே எல்லாம் புரிஞ்சு போச்சு. இவர் சாக்ஷாத் பரமேஸ்வரரோட கலியுக அவதாரம்னு தெரிஞ்சின்ற அவருக்கு மெய் சிலிர்த்து போச்சு. கீழே விழுந்து வணங்கி எழுந்து மகானோட ஆசியை பெற்றார். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.